Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங். இன்றைக்கி வந்து என்னோடய மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஏட்ரியனுக்கு வந்து ஹாலிடே, ஏரன் மட்டும் ஸ்கூல் போகிறான். சரி, அவன் ரொம்ப நாளாக இங்கே வந்ததுலேருந்து பூரி கேட்டுட்டு இருந்தான். சரி, காலையில் பூரியும் கடலைக்கறியும் தான் செய்கிறேன். ஃபைவ் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சு எல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சிட்டேன்.
பூரிக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டேன். இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பூரிக்கு இப்போ எண்ணெய் வந்து சூடாயிட்டிருக்கு. கடலைக்கறி பார்த்திங்கன்னா எல்லாமே சாப் பண்ணி வச்சிட்டேன், எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் மூக்கடலையும் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் இப்போ. ஸோ எல்லோரும் எந்திரிக்கிறதுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி லன்ச் வந்து ஸ்பெஷல் லஞ்சு செய்ய போகிறோம். ஆட்ரி வந்து வீட்டில் இருக்கிறதுனால நல்லா வந்து அவளுக்கு என்ன இஷ்டமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். வெஜிடேரியன் டிஷ் தான் செய்ய போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
இந்த குக்கிங் வீடியோ பார்த்துட்டே அப்படியே உங்களோட நியூசிலாந்தில் வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ மளிகை செலவு ஆகும்னு சொல்லிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஒரு ஃபேமிலி ஆஃப் ஃபோர், ஒரு நாலு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பேச்சுலராக வர்றதா இருந்தால், இல்லை இதோட அதிகமாக ஃபேமிலி ஆஃப் ஃபைவ் சிக்ஸ் அந்த மாதிரி வர்றதா இருந்தால் லெஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கோங்க. நான் பேசிக்கான நமக்கு தேவைப்படுற ஐட்டம்ஸோட ரேட்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நமக்கு நிறைய ரொம்ப லாவிஷாக செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆகும். பட் மினிமமாக நமக்கு இவ்வளோ பட்ஜெட் ஆகுங்க ஒரு மாதம் மளிகை செலவுக்கு. பிறகு முக்கியமானது என்னென்னா, நம்ம எந்த இடத்துல எந்தெந்த பொருட்களை வாங்குகிறோம் அப்படின்றதுலையும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நாங்கள் முக்கால்வாசி வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்தியன் கடை ஒன்று இருக்குங்க. அது கொஞ்சம் தூரம் போகணும், அங்கே போய் தான் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். அங்கே வந்து க்ரீன் சில்லிஸ் வந்து ஒன் கேஜி பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ டாலர்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அதே வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு க்ரோசரி ஷாப்ஸ் இருக்குது. அங்கே வந்து ஒன் கேஜி பார்த்திங்கன்னா தேர்ட்டி டாலர்ஸ், அதாவது எல்லாம் twenty nine point nine nine அந்த மாதிரி இருக்குது. அதனால் நான் ரவுண்ட் பண்ணி தேர்ட்டி டாலர்ஸ் சொல்கிறேன். ஸோ இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா எயிட் டாலர்ஸ் கிட்ட அந்த மாதிரி வருது. நம்ம எந்த பொருளை எங்கே வாங்குகிறோம் அப்படின்றது நம்ம வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. முதல்ல வந்து நமக்கு சமையலுக்கு தேவைப்படுற ஒரு பேசிக்கான மளிகை பொருட்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நம்ம வந்து தக்காளி ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஆறு டாலருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நார்மல் பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ பார்த்திங்கன்னா ஏழு டாலர். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கிலோ வந்து எட்டு டாலர் இருக்குங்க. அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டாலரு. அதே மாதிரி சொன்ன மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்க கடையில் இந்த பச்சை மிளகாயோட ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் வந்து அந்த இந்தியன் கடையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி ரேட்டு தாங்க அவ்வளோ இருக்குது. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா அந்த ஒரு பேக்கில் ஒரு ஒரு பத்து அந்த கிளை கிளை மாதிரி இருக்குது. அந்த ஒரு இது சொல்கிறேன், அது வந்து மூணு டாலரு. அதுக்கப்புறம் கொரியாண்டரில் வந்து ஒரு ரெண்டு கையளவுக்கு இருக்கும், அது வந்து நாலு டாலருங்க. இந்த கொரியாண்டரும் கறி லீஃபும் பார்த்திங்கன்னா மனசே வரல வாங்குறதுக்கு, ஏன்னா அவ்வளோ ரேட்டாக இருக்குது.
எப்படி இருக்குமா?
நல்லா இருக்குமா?
குட். டைம் வந்து இப்போ டென் டென் ஆகிட்டு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஏட்ரியன் என்ன பண்ணிகிட்ருக்கான்?
ஹாய்.
இன்றைக்கி என்ன சமைக்கட்டும் உனக்கு?
பிடிச்சது வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் சாம்பார்,
சரி, அப்புறம்
ஏதாச்சும் காய்கறி மாதிரி
நான்வெஜ் பிடிக்காத உனக்கு?
பிடிக்கும்.
ம்
ஆனால் எனக்கு வெஜ்.
Okay done. Okay, நல்லா வந்து இன்றைக்கி வந்து நல்லா வெயில் அடிக்குது. ஓகே, கிளைமேட் ப வெதர் பார்த்திங்கன்னா ஓகேவாக இருக்குது. இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்கிறேன். ஆல்ரெடி அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிவிட்டு, அதை தான் அவன் சொன்னான். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ். அப்புறம் வந்து கத்திரிக்காய் சாம்பாருக்கு கத்திரிக்காவையும் மஞ்சளையும் போட்டு கொஞ்சம் கொதிச்சிட்ட பிறகு சில்லி பவுடர் போடுவேன். பருப்பு பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து இப்படி தான் செய்வாங்க, எல்லாமே ஒன்றுக்கா போட்டுருவாங்க. கொஞ்சம் வந் ஒரு கிளாஸ் வந்து துவரம் பருப்பு, கொஞ்சம் பாசிப்பயிறு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து இது சின்ன வெங்காயம் தான், ஆனால் வந்து பெருசாக இருக்குது. ஷேலட்ஸ் தான் போட்டிருந்துச்சு அந்த செக்ஷனில், ஆனால் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. தோல் பார்த்திங்கன்னா லைட்டாக ரொம்ப பர்பிளாக இல்லை, பட் லைட் கலரில் இருந்தது. அப்புறம் தக்காளி போட்டிருக்கேன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் போட்டிருக்கேன், பூண்டு, இதெல்லாம் ஒன்றா போட்டு பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துருவோம்.
அப்படியே வீடியோக்கு நடுவில் நான் குக் பண்ணுறதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் சிலது வந்து நானே அரைச்சிக்கிட்டேங்க. என்னென்னா கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து சாம்பார் பொடி, அதெல்லாம் வந்து நானே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சிட்டேங்க. அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் கடையில் தான் போய் பார்த்தேன். அங்கே வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் இதெல்லாம் வந்து நான் மோஸ்ட்லி நானே வந்து அரைச்சிப்பேன்.
ஓகே, இப்போ கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தி கிரேட் ஏட்ரியன் தான் கேமராமேன். இப்போ மேலே படுதாமா? இல்லை இல்லை. ஓகே, இது வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கொஞ்சம் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன், மஞ்சள் தூள், சீரகப்பொடி, தனியா பொடி, மிளகாய்த்தூள், சால்ட் போட்டிருக்கேன், கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் காலிஃப்ளவரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், சால்ட் போட்டு நல்லா சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டேன். அதில் இருக்க ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா வேறு இதாயிரும். ஓகே, இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு இதில் போடுவோமா? இல்லை, ஃபஸ்ட்டு வந்து இதை பேஸ்ட் பண்ணிப்போம். ஓகே, இதை மறந்துட்டேனே மெயினானது. இங்கே பாரு எட்ரியன், இதில் வந்து கடலை மாவு. ஓகே, கடலை மாவு வந்து நேற்று கடைக்கு போனேன். இங்கே முக்கியமானது ஒன்று என்னென்னா, கொஞ்சம் எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்கணும். எக்ஸ்பைரி டேட் பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிட்டு, அதனால் நம்ம வீட்லேயே அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. ஏ கீழே கொட்டுதுமா.
நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் வந்து ஊர்லேருந்து கொண்டு வர மாதிரி இருந்தால் கூட நம்ம ஊருக்கு போகும்போது எல்லாத்தையும் நல்லா ப்ளா பேக் பண்ணி அதில் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அதோட நேம்லாம் கிளியராக மென்ஷன் பண்ணி கார்கோவில் போட்டு அனுப்பிட்டா நமக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துருங்க. அப்படியும் நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் வாங்கிக்கலாம்.
எடுத்து இப்போ போடுவோம். இதில் கொஞ்சம் தண்ணி வரும்ல, அதோட இது மிக்ஸ் ஆயிரும் ஒழுங்கா. ஓகே, அதனால் கொஞ்சமாக அதை தண்ணி நிறைய ஊற்றல, இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல,
Put everything at once.
எப்படி பண்ண முடியும்? சரி, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாரு, தண்ணி கொஞ்சம் இதில் அப்படியே வந்துடுச்சு பாரு. சரியா, இதுதான் ஐடியா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து இங்கே மோஸ்ட்லி நிறைய பாஸ்மதி ரைஸ் தாங்க இருக்குது. நான் வந்த புதுசில் ஒரே ஒரு பொன்னி ரைஸ் பேக்கெட் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் வந்து எனக்கு பொன்னி ரைஸ் கிடைக்கல. மோஸ்ட்லி இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ் தான் வந்து சாப்பிட்றாங்க. இங்கே வந்து ஒரு அஞ்சு கிலோ பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டாலர்ஸுங்க. அது கூட இந்தியா கேட் வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸ். இப்போ நம்ம பிராண்ட் மாற்றி வாங்கினோன்னா இப்போ தாவத் அந்த மாதிரி போனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. நாங்கள் வந்து நார்மலாக எவ்ரிடே சாப்பிட்றதுக்கு இந்தியா கேட் இப்போதைக்கு வாங்கிட்டுருக்கோம். ஸ்பெஷலாக ஏதாவது பிரியாணி அந்த மாதிரி செய்கிறதுனா நான் வந்து தாவத் அந்த பிராண்ட் வாங்குறேங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா உடையாமல் நல்லா நீட் நீட்டாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் உடஞ்சிருக்கு. எவ்ரிடே யூஸ்க்கு வந்து நான் இந்தியா கேட் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து கடலை எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வந்து டென் டாலர்ஸ். நான் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு லிட்டர் யூஸ் பண்ணிப்பேன். ஓரளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நிறைய பொரிக்கிறதெல்லாம் சம்டைம்ஸ் நான் வந்து அவனில் அந்த மாதிரி பொரிச்சிடுவேன். அப்போ கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாகும். இன்றைக்கி தான் வந்து ஆயில் கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா பூரி செஞ்சேன், அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரைலாம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் கொஞ்சம் ஆயில் வந்து ஜாஸ்தியாக யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லைனா வந்து ஒரு லிட்டர் வந்து ரெண்டு மாதத்துக்கு வருங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இதயம் நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வந்து டுவெண்ட்டி டாலர்ஸுங்க. ஸோ கடலெண்ணெய் இதய செஸ்மி ஆயில் தான் நான் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன். இப்போ நார்மலாக எதனா பொரிக்கிறதுக்கு நம்ம வெஜிடபிள் ஆயில் இல்லைனா பேக்கிங்க்கு வந்து வெஜிடபிள் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். அது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வந்து டென் டாலர்ஸுங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஐதர் நம்ம கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம்னா ஒரு டென் டாலர்ஸ் செலவில் நமக்கு ஆயில் வந்து நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்துருங்க கரெக்டாக. இன்னுமே நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணால் ரெண்டு மாதத்துக்கு கூட வரும். ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் வந்து மசாலா ஐட்டம்ஸ், பருப்பு வகைகள், அப்புறம் நான்வெஜ்ஜோட எனக்கு வந்து எவ்வளோ ஒரு பட்ஜெட் ஆகும்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் அந்த மாதிரி ஆகுங்க. ஏன்னா நம்ம ஃபுட்டில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது பிள்ளைங்க இருக்கும் போது. அப்புறம் நம்ம சிக்கனமாக இருந்தோம்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்குள்ளேயே வந்து நமக்கு முடிஞ்சிடுங்க.
ஓகே, லஞ்ச் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா வடித்த சாதம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சாம்பார், காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் கடலைக்கறி, மார்னிங் பூரி காய்ச்சா கடலைக்கறி. இப்போ வந்து ஏட்ரியனுக்கு போட்டு கொடுத்துடலாம். ஆல்ரெடி இதில் வந்து நான் நெய் ஊற்றிட்டேன். இப்போ வேணும்னா கூட கொஞ்சோண்டு நெய் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அப்பளம், ஆளுக்கு ஒரு அப்பளம் போதும், ஏன்னா ரொம்ப சால்ட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து cauliflower sixty five. Next what, கடலைக்கறி வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் எங்களோட simple lunch men Friday lunch. Hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக வெஜிடபிள் ப்ரைஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் பாய்.